திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் உள்ள மன்ற கூட்டத்தில் நேற்று காலை 11 மணி அளவில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய குழு தலைவர் ஜே. ஜெயசீலி ஜெயபாலன் தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு துணைத் தலைவர் எம். பர்கத்துல்லாகான், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் எம். ஜி. குணசேகரன், கே. ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் த. Ethiraj, TMS Velu, K. Vimalakumar, L. Sarathbabu, T. K. Poovannan, K. R. Vedavalli, Satishkumar, R. Dileepraj, Navamani கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனைத்து ஊராட்சிகளிலும் ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு நிலுவையில் உள்ள பணிகளை விரைந்து முடிக்க வேண்டியும், பழுதடைந்த சாலைகளை சீரமைத்து சிமெண்ட் சாலைகள் மற்றும் தார் சாலைகளை அமைப்பது, அனைத்து ஊராட்சிகளிலும் குடிநீர் வசதி மற்றும் தெருவிளக்கு வசதியை ஏற்படுத்தி தருவது உள்பட பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதி வெற்றி பெற்று சாதனை படைத்த முதல்வர் மு. க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல் 2024-25ஆம் ஆண்டிற்கு 1 லட்சம் கான்கிரீட் வீடுகள் 35 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் கனவு இல்லம் அறிவித்த முதல்வருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.